ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வலு என்ன, அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அவருடன் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. செவ்வாய் பகவான் வந்து இந்த மாதத்தில் 7ஆம் தேதி அன்று தனுர் ராசிக்கு அவர் வந்து பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனும் வந்து தனுர் ராசிக்கு 20ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். அப்போ லக்னாதிபதி வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தவர் வந்து 8ஆம் இடத்திற்கு போவார். இப்போ நிறைய பேருக்கு கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு தீர்வை எட்டக்கூடிய காலகட்டம் இது. என்ன பிரச்சனைனாலும் அதை வந்து சுமூகமாக பேசி முடித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருக்கும் உங்களுக்கு. அதாவது நீங்களே வந்து உங்களுடைய ஒரு சுப செலவுகளுக்காக உங்களுக்காக கொஞ்சம் பண விரயம் அப்படிங்கிறத கொஞ்சம் நிறையவே நீங்கள் பண்ணுவீங்க. அதற்கு உண்டான காலகட்டமாகத்தான் இது இருக்கிறது. லக்னாதிபதியும் உங்களுக்கு அதாவது 7ஆம் இடம் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கலத்திரஸ்தானம் விரயஸ்தானம் இரண்டையும் கையில் வச்சுருக்கிற செவ்வாயும் ரெண்டு பேருமே சேர்ந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால சுப விஷயங்களுக்காக வீட்டில் சுப செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவனும் சில செலவுகளை நீங்கள் வீட்டில் பண்ணுவீங்க. நிறைய பொருள் வரவுகளும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல போய் குரு பகவான் வக்ரகதியில உட்கார்ந்துருக்கார். அவர் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி, கூடவே உங்களுக்கு லாபங்களையும் தரக்கூடியவர் அவர்தான். அப்போ எதிர்பாராத நிறைய தன லாபங்களும் இருக்கும், எதிர்பாராத பொருள் சேர்க்கையும் இருக்கும், சில சுப விரயங்களும் இருக்கும் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளை பற்றின நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கு உண்டான புத பகவான் போய் 7ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். எப்படி சூரியனோட சேர்ந்து இருந்தார். குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சியாகட்டும், அவர்களுக்கான நிறைய முயற்சிகளாகட்டும், அது எல்லாமே ரொம்ப பலிதமாகும். அதே மாதிரி உங்களுக்குமே வந்து அரசு வழியில வந்து நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதும் நடக்கும். நிறைய நாளாகவே ஒரு விஷயத்துக்காக காத்துன்னு இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து முடிச்சுக்கலாம். புத பகவானுடைய அந்த வக்ர நிவர்த்தி, மறுபடியும் அவர் நேர்கதியில போகிறது, இது எல்லாமே வந்து நிறைய பாசிட்டிவான நிறைய முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புத பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கும் உண்டானவர், உங்களுடைய 5ஆம் இடத்திற்கும் உண்டானவர் அவர் தான். அப்போ உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய பாகியங்களை எடுத்துக் கொடுக்கக்கூடிய புத பகவான் வந்து தனஸ்தானத்தையும் அவர் தான் கையில் வச்சுருக்கார். அவருக்கு குரு பார்வையும் கிடைக்கும் போது எதிர்பாராத தன லாபங்கள் வரும். இப்போ பூர்வீக வகையில் வந்து நிறைய இந்த சொத்துக்கள்லாம் பாகம் பிரித்து கைக்கு வரதுல ஏதாவது ஒரு அரசு சம்பந்தமாகவோ லீகலாகவோ ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தியாகி அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. அந்த வருமானம் வரத்திற்கு வந்து ஒரு சிக்கல் இருந்திருக்கும் இல்லையா, அந்த ரூட் எல்லாமே கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பல பேருக்கு வந்து திருமணத்தில் வந்து இப்போ அது தள்ளி போய் தள்ளி போய் அது நடக்குமா நடக்காதான ஒரு இதிலே இருந்த நிலைமைகள் மாறி டக்குன்னு திருமணம் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அதனால திருமண முயற்சிகள் வந்து அப்படியே ஒரு இடத்துல வந்து ஒரு பாயிண்ட்ல நின்றுடுத்து அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து அதை நீங்கள் கட்டாயமாக அந்த 15 நாட்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து அதை முடிவு பண்ணிக்கலாம்.
மனசளவில் நீங்கள் அதுக்கு வந்து ப்ரிப்பேர்ட் ஆகிடுவீங்க, அதை ஃபிக்ஸும் பண்ணிடுவீங்க. அடுத்த தை மாதத்தில் வந்து நல்ல ஒரு இதுவாக பேசி முடிக்கலாங்கிற நிலைமைக்கு உங்களுடைய விஷயங்கள் வந்துடும். அடுத்ததாக உங்களுடைய லாபம், தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு உண்டானவர் யாருன்னா சனி பகவான். உங்களுடைய 9, 10 அப்படிங்கிற அந்த இரண்டு இடங்களுக்கும் உண்டான சனி பகவான் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி பகவான் வந்து ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை நல்ல விதமாக எடுத்து கொடுக்கக்கூடியவர். அதனால அவர் வந்து இப்போ லாபத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காருங்கிறது ரொம்பவே ரொம்ப அனுகூலமான விஷயம். அது 11ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது அயராத உழைப்பு நீங்கள் தொழிலில் போடுவீங்க. அதன் மூலமாக ரொம்ப எட்ட முடியாத உயரத்தை நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. தசாபுக்திகள் நல்ல விதமாக கை கொடுக்கிற வகையில் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் வந்து தகப்பனாருடைய ஆரோக்கியம் அந்த இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு உண்டான சனி பகவான் லாபம் ஏறினால் கூட சூரியனுடைய பொசிஷனும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அவர் வந்து அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்திற்கு வரும்பொழுது அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குரு பார்வையில் தான் இருப்பீங்க. அதாவது குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டம லாபாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். 8, 11 ரெண்டு இடத்துக்கும் உண்டானவர். அவர் 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்ப்பார். சூரியனுக்கும் அவருடைய பார்வை படும் பொழுது அதை வந்து நல்ல சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூரியன் குரு பார்வை படுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான இது. ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்தால் கூட அதுலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. தகப்பனாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தகப்பனார் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத நிறைய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அரசு வழி ஆதாயங்கள் ஏதாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே இருக்க மாட்டீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் அழகாக டேர்ன் ஆகி உங்கள் சைடு ஃபேவரபுளாக முடியும். அதனால் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சூரியன் குருவுடைய பார்வை இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அது சூரியனுக்கு வந்து குரு பார்வை எப்போ படும் அப்படின்னா சூரியன் தனுராசிக்குள்ளே வர அந்த டிசம்பர் மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும். அடுத்ததாக நம்ம வந்து என்னுடைய சொத்துக்கள் விஷயம், வீடு வாகன விஷயங்கள் எப்படி முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசி லக்னத்திற்கு 4ஆம் இடம் அங்கே கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். இதில் ஒரு சின்ன பாயிண்ட் என்னென்னா தாயாருடைய ஆரோக்கியம், அவருக்கு ஒரு குறைபாடு, சுக குறைவுங்கிறது ஏற்படுறதுக்கோ இல்லை உங்களுக்கு வந்து அம்மாவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இதுவோ, சில படிக்கிற குழந்தைகள்லாம் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் ஒரு ஹாஸ்டலில் அவங்கள விட்டு படிக்க வைக்கிறதுக்கோ, கொஞ்சம் வீட்டை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அம்மாவை விட்டு தள்ளி இருக்கிறது அப்படிங்கிற சில விஷயங்கள் சில பேருக்கு இருக்கும். அது வந்து ஒரு பர்டிகுலர் விஷயமா நம்ம சொல்லணும் இதில். இன்னொன்று, வீடு வாகனம் இது வகையில் உங்களுக்கு மனசில் ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் அந்த வீடு வாகன விஷயங்கள் சம்பந்தமாக ஏதாவது முயற்சிகள் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எதிர்பாராமல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அருமையாக அமையும். அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். மற்றபடி படிக்கிற குழந்தைகளாகட்டும் அவங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு விருத்தி இருக்கும். ஏன்னா புத பகவான் வந்து திருப்பி போய் சூரியனோட அவர் அடுத்து வரக்கூடிய இதில் பிரயாணம் பண்ணும் பொழுது சூரியனும் புதனும் சேர்ந்தால் அதை வந்து நம்ம புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். மறைந்த புதன் வந்து எப்பயுமே நிறைந்த கல்வியை தருவார். புதன் வந்து போய் 8ஆம் இடத்துலலாம் அவர் போகிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு கல்வியை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும். இப்போ புதன் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அப்போ அதுவுமே வந்து ஒரு மறைவு ஸ்தானம் தான். 6லேருந்து அவர் அடுத்ததாக 7ஆம் இடத்திற்கு வருவார். அப்போ குழந்தைகளுடைய கல்வி எப்படி முன்னேற்றம் அப்படிங்கிறது என்னன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வையும் புதனுக்கு கிடைக்கிறது. நம்ம ஒரு கம்யூனிகேஷன் ஆகட்டும், தகவல் தொடர்பு, இப்போ வந்து நம்ம இந்த ஒரு மீடியா துறையில் இருக்கிறவங்க, ஒரு பப்ளிஷிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இல்லைன்னா எழுத்து பணிங்கிறதையே தன்னுடைய இதாக கொண்டிருப்பவர்கள், அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. விட்டு போன இடத்த நீங்கள் இப்போ பிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். So you'll be a very effective communicator. பேச்சையே தொழிலாக கொண்டிருப்பவர்கள் அவங்களுக்குமே இது ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத நிறைய வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு. அதை நீங்கள் அருமையாக உபயோகப்படுத்திக்கணும். பொதுவாக நமக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து மிஸ் பண்ணுறவங்க இடத்துல வந்து கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்களை சொல்லலாம். நீங்களே வந்து உங்களுக்கு எதிரியாக மாறி நீங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கெடுத்துப்பீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க, நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல முன்னேற்றங்களை தரும். மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு ஒரு தடங்கள்ல இருந்து நீங்கள் மீண்டு அந்த ஒரு லேக் விழுந்திருக்கும் இல்லையா, அதுலேருந்து மீண்டு எழுந்து உயரத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கின்றது. அடுத்து வர இருக்கக்கூடிய 2026 புத்தாண்டு அனைவருக்கும் மிக அருமையான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.